இந்த இன்ஸ்டால என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இன்ஸ்டாவில் சும்மா வந்து எப்பயாச்சும்
எப்போவாச்சும் சும்மா வீட்டில் இருந்தால் அதை சும்மா அவ்வளோ போர் அடிச்சதுன்னு நீயே வந்து இந்த மாதிரி கிளாமர் ஃபோட்டோஸ் எல்லாம் போடுறியா?
அதை ஆமாம், சும்மா போர் அடிக்குமோ என்ன மேம். அதில் கிளாமர் எதுவும் கிடையாது.
காட்டுங்க. இது கிளாமர் இல்லையா?
இதை நான் ப்ரைவேட்டில் போடலான்னு நினச்சேன், மறந்துட்டேன் மேம். ரொம்பலாம் இருக்காது மேம், நீங்கள் பாருங்க. நான் அது மாதிரி வந்து கிளாமர் எனக்கு பண்ணுற ஐடியாவே கிடையாது மேம். எனக்கு வேண்டாம். நிறைய இப்போ வந்து
ஐயோ, நீ வந்து கிளாமர் பண்ணுற ஐடியாவில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இல்லை ஐடியாவே இல்லாமல் இப்படி பண்ணுற. என்னது அது? அந்த பைக்கில் கால் தூக்கி போடுறது வந்து கிளாமர் இல்லையா? கிளாமர் கிடையாது, அது ரொம்ப அசிங்கமாக இருக்குது ஆக்சுவலி.
வந்து யதார்த்தமாக தூக்கி போட்டேன். ஸோ அது வந்து நான் டெலீட் பண்ண சொன்னேன். அவங்க வந்து நான் கேஷ் கொடுத்து பண்ணியிருக்கேன், பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு அதில் கிளாமர் தெரியுது, எனக்கே கிளாமர் தெரியுது. இந்த அளவுக்கு ஓப்பனாக காமிச்சின்னா கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
பண்ணவும் மாட்டேன் இனிமேல்
இல்லைல்ல?
இல்லை இல்லை மேம், யாருமே
லவ் பண்ணுறியா? அது இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக யாரும் பண்ணவும் மாட்டாங்க. அப்போ இப்போ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணுறல்ல, இதெல்லாம் தம்பி தம்பி ஒய்ஃப்லாம் பார்க்க மாட்டாங்களா?
எல்லாருமே பார்ப்பாங்க மேம்.
என்ன சொல்லுவாங்க பார்த்து?
சரி ஓகே பண்ணு, ஆனால் ஒழுங்கா டீசெண்டாக நீட்டாக பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி சொன்னதுக்கப்புறமும்
அப்படி சொல்லியிருக்காங்க.
அது என்ன ஒரு விடுகதை கேட்டிருந்தியே, ரெண்டு பக்கமும் காடு நடுவில் ரோடு, அதுக்கு என்ன ஆன்சரு? சும்மா அந்த ஜட்டி போடுறியா இல்லையான்னு ஒருத்தன் ஏதோ கேள்வி கேட்டிருந்தாங்க.
ஆமாம் மேம்.
அவசியமாக அதுக்கெல்லாம் ரிப்ளை போடணுமா?
இப்போ லைவில் போனாலும் நிறைய கமெண்ட்ஸில் பார்த்தா அதுதான் கேட்குறாங்க என்ன இப்போ வரைக்குமே. ஸோ அதுக்கு தான் நான் போட்டால் உனக்கு என்ன, போடலாம் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு. என்ன
அது என்ன பெரிய வெள்ளரி பழம் தான் எனக்கு பிடிக்கும்னா அது என்னது? அது உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நிஷா.
இப்போ பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சியா?
ஆ, கோர்ஸ் படித்தேன்.
படிச்சுட்டு பியூட்டி பார்லர் வச்சேன்.
ஆ, பியூட்டி பார்லர் வச்சுருந்தேன்.
இப்போ இருக்கா பார்லரு?
இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். கொரோனா டைம்லாம் க்ளோஸ் பண்ணேன்.
அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க?
க்ளோஸ் பண்ணது இல்லை, கடை வச்சிருக்கும் போதே நான் வந்து கடை வைக்கிறதுக்கு முன்னாடி தான் வந்து எக்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணது. கடை வச்சதுக்கு அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து வீட்டு வேலை செஞ்சது. அதுக்கப்புறம் தான் வந்து இது முடிச்சுட்டு இதுக்கு வந்தது பியூட்டி பார்லருக்கு வந்து கடை வச்சிருந்தோம்.
எதுக்கு வந்த?
கொரோனா டைமில் க்ளோஸ் பண்ணிவிட்டு அது அப்போ கடை வச்சிருக்கும் போதே வந்து ஈவெண்ட்டு, இந்த கல்யாண ப்ரோக்ராம் ஈவெண்ட்டு, ஷூட்டிங் இது சைடில் போகிறது வர்றது.
ஷூட்டிங்கில் என்ன பண்ணுவ?
ஷூட்டிங்கில் வந்து எந்த ரோல் கொடுத்தாலும் நடிப்பேன். அது மாதிரி நடிச்சிருக்கேன். இப்போ வாணி ராணியில் மேம்க்கு வந்து அவங்களுடைய பொண்ணு அவங்க பொண்ணுக்கு காலேஜ் ரோல் அப்படி நடிச்சிருக்கேன். அப்புறம் நிரிஷா மேடம் கூட நடிச்சிருக்கேன். மூவிலையும் நிறைய நடிச்சிருக்கேன். நிறைய படம் ரிலீஸ் ஆகிருக்குது, ஆனால் ரீச் ஆகலை.
பவர் ஸ்டாரோட என்ன அவ்வளோ ரொமான்டிக்காக என்ன படம் அது?
இல்லை மேம், அது வந்து படம் கிடையாது. அவர் கூட நான் பட் வந்து 2 மூவி நடிச்சிருக்கேன். ஸோ அவருக்கு வந்து கீப்பு கேரக்டராக வந்து பாண்டிச்சேரியில் நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாள் லோக்கலில் சென்னையில் நடிச்சிருக்கேன். அன்னைக்கு போனது வந்து ஒரு காலேஜ் ப்ரொமோஷனுக்கு சார் கூப்பிட்டாரு, அதனால் போனோம் அன்னைக்கு.
அவர் உன்னை கூப்பிட்டாரா?
அவருக்கு தான் அங்கே போனேன். அப்போ வந்து அங்கே வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்களா. சாருக்கு என்ன ஆல்ரெடி தெரியும், அவர் கூட மூவி நான் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து என்னை கூப்பிட்டாரு, நான் போயிட்டு வந்தேன்.
ஒரு காலேஜ் ப்ரொஃபஷன்.
இப்போ இது இந்த இப்போ இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராக ட்ரை பண்ணிட்டு இருக்கியா?
ஆமாம் மேம், அதுலேயும் பண்ணுறேன்.
ம்.
மூவியும் கூப்பிட்டா போவேன், சீரியல் எதுனா இருந்தால் போவேன். ஸோ அது இல்லாத போது யூடியூப்பும் கூப்பிட்டா போவேன்.
யூடியூப் வேற, இந்த இன்ஸ்டால என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ம். இன்ஸ்டாவில் சும்மா வந்து எப்பயாச்சும் வீட்டில் இல்லை.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? ம். எப்போவாச்சும் சும்மா வீட்டில் இருந்தால் அந்த சும்மா அவ்வளோ போர் அடிச்சதுன்னு நீயே வந்து இந்த மாதிரி கிளாமர் ஃபோட்டோஸ் எல்லாம் போடுறியா?
அதை ஆமாம், சும்மா போர் அடிக்குமோ என்ன மேம். அதில் கிளாமர் எதுவும் கிடையாது. கிளாமர்ன்றது வந்து இப்போ ஒரு மூவிலே எல்லாத்துலேயும் வந்து கிளாமர் பண்ணுறாங்க. ஸோ அதை ஏற்றுக்கிறாங்க. ஸோ அதில் வந்து சும்மா கிளாமரே கிடையாது, அது வந்து நார்மல் தானே.
காட்டுங்க.
அக்கா தண்டால பண்ணி காமிங்கன்னு ஒருத்தவங்க கமெண்ட்ல சொல்லியிருக்கான். என்னால் அவ்வளோலாம் பண்ண முடியாது, 3 பண்ணி காமிக்கிறேன், இது உங்களுக்காக.
இது கிளாமர் இல்லையா?
இல்லை மேம், அது வந்து
சரி, இப்போ இது நான் கமெண்ட் பண்ண விரும்பலை. இதுவே உனக்கு கிளாமர் இல்லைன்னு சொன்னால் அப்புறம் நீ எந்த அளவுக்கு போவ கிளாமர் பண்ணுறதுக்குன்னு எனக்கு புரியல. இது பாரு, இது நான் யார் கேட்கறதுக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானே கிளாமர் படங்கள் பண்ணியிருக்கிறேன். எந்த பிட்டு படம்னே சொல்லுவாங்க, அதை நான் படங்களாக பண்ணேன். அதில் நான் காசு சம்பாதிச்சேன், என் குடும்பத்துக்கு செலவு பண்ணேன். இதில் உனக்கு காசும் வரப்போகிறதில்ல. இது இப்படியெல்லாம் நீ பண்ணுறதால உனக்கு வந்து சினிமா வாய்ப்பும் வரப்போகிறதில்ல. எல்லாமே இதிலே காமிச்சிட்டா உனக்கு என்ன வரும்? என்னது அது? அந்த பைக்கில் கால் தூக்கி போடுறது வந்து கிளாமர் இல்லையா? கிளாமர் கிடையாது, அது ரொம்ப அசிங்கமாக இருக்குது ஆக்சுவலி.
மேம் அது வந்து நான் வந்து எதார்த்தமாக தூக்கி போட்டேன். ஸோ அது வந்து நான் டெலீட் பண்ண சொன்னேன். அவங்க வந்து நான் கேஷ் கொடுத்து பண்ணியிருக்கேன், பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா. நான் எதார்த்தமாக தூக்கி போட்டேன்.
கேஷ் யார் கொடுத்தாங்க?
அந்த சேனல்காரன் காசு கொடுத்தா தானே போய் நடிக்க முடியும்.
ஓ, அது ஏதோ சேனலில் எடுக்கிறாங்களா அந்த மாதிரிலாம்?
ஆமாம், சேனல் தான் மேம் அது வந்து. அப்போ வந்து நான் எதார்த்தமாக வந்து காலை தூக்கும் போது வந்து அது வந்து எனக்கு தெரிஞ்சு அப்போ நான் பார்த்துட்டு வந்து அது வேண்டாம் டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்னோட இதுவில் எதுவுமே அது மாதிரி இருக்குது. ஏதோ 1 2 வந்து அது தெரியாமல் பண்ணது வந்து அது வந்து எனக்கே தெரியாமல் அது வந்து அந்த டைம் எடுக்கும் போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும். நான் பார்த்தப்போ அதை டெலீட் பண்ணுன்றது சொன்னேன். ஸோ அந்த அளவுக்கு கிளாமர்லாம் நான் பண்ணல மேம், பண்ணவும் மாட்டேன் இனிமேல்.
இந்த அளவுக்கு ஓப்பனாக காமிச்சின்னா படங்களும் வராது, சீரியலும் வராது, லைஃப்பில் நல்ல மாப்பிள்ளையும் அமைய மாட்டான். கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு? இல்லைல்ல?
இல்லை
லவ் பண்ணுறியா? யாரு
இல்லை மேம், யாருமே பண்ணல.
எப்பவுமே லவ் பண்ணது இல்லையா?
ஆஹா இல்லை பண்ணல.
இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக யாரும் பண்ணவும் மாட்டாங்க.
இல்லை மேம்,
ஏன் இல்லை? நான் உனக்கு புரியலையாடா?
நான் வந்தாலும் ஏற்றுக்க மாட்டேன். ஸோ என்னுடைய சுயநல வேறு, என்னுடைய நான் எப்படி இருக்கணும் அப்படி தான் போகணும்னு நினைப்பேன். அடுத்து லவ்வுக்குள்ளே அதெல்லாம் போயிட்டு என்னோட லைஃப் எனக்கு எப்பயுமே அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே
ஏன் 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 இல்லை, ஏன் லவ் பண்ணல இத்தனை இந்த வயசுல?
ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து நிறைய பார்த்துருக்கேன். என்கிட்ட சொல்லுவாங்களுங்க, அழுவாளுங்க, கையை அறுத்துக்குவாளுங்க. ஸோ நிறைய பிரச்சனைக்கு நான் போயிருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கு 1 மணிக்கு 2 மணிக்கெலாம் ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன். ஸ்டேஷனுக்கு அவ கூட போயிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு நாளைக்கு அந்த நிலமை தான், நம்மளுக்கு அது தேவை கிடையாது இப்போதைக்கு. நம்மளோட வேலை என்ன அதை மட்டும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் போயிட்டுருக்கேன்.
என்ன பண்ணலான் இருக்கம்மா ஃப்யூச்சரில்?
ஃபியூச்சர் நான் இப்போதைக்கு எதுவுமே இல்லை மேம். நான் மறுபடியும் கடை வைக்கணும்னு இருக்கேன். கடை வைக்கணும் மறுபடியும் மூவி ஏதோ 1 2 போயிட்டுருக்கேன். ஸோ ஷூட்டிங் அது மாதிரி மூவி போயிட்டுருப்பேன். யூடியூப் கூப்பிட்டா போவோம், கேஷ் கொடுப்பாங்க, கூப்பிட்டா போவோம், அவ்வளோதான். மறுபடியும் பழைய மாதிரி கடை வைக்கணும்னு ஒரு ஐடியா இருக்குது. இப்போ கேஷ் இல்லை என்கிட்ட, அவ்வளோதான். அதனால் வந்து கடை வாங்கி வைக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது.
தம்பி தங்கச்சிங்களாம் என்ன பண்ணுறாங்க? அக்கா தம்பி
எல்லாமே இருக்காங்க. எல்லாமே கொளுத்து வேலை தான் செய்வாங்க. பில்டிங் வேலை, ஒர்க்கு, சாரம் போடுற வேலை. ஸோ அது மாதிரி தான் எல்லாமே.
அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சு.
தம்பிங்களுக்கு கூட ஆயிடுச்சு.
ம்.
ஓ, உனக்கும் ஆயிருக்கும்.
இல்லை மேம், நான் பண்ணிக்கல.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
பண்ணுவேன் பண்ணுவேன் பண்ணுவேன், இப்போ பண்ணலை.
ம், இல்லை தண்டால் எடுக்கணும்னு உனக்கு தெரியலையா அந்த வீடியோ?
அது வந்து என்னென்னா வந்து அட்மினுக்கு அதை அனுப்பிச்சி விட்டேன், 2 அனுப்பிச்சி விட்டேன். ஸோ இதை டெலீட் பண்ண சொன்னால், அதை போட சொன்னால், அது இதை போட்டு விட்டாரு. இதை நான் ப்ரைவேட்டில் போடலான்னு நினச்சேன், மறந்துட்டேன். மேம் ரொம்பலாம் இருக்காது மேம், நீங்கள் பாருங்க. நான் அது மாதிரி வந்து கிளாமர் எனக்கு பண்ணுற ஐடியாவே கிடையாது மேம். எனக்கு வேண்டாம். நிறைய இப்போ வந்து
ஐயோ, நீ வந்து கிளாமர் பண்ணுற ஐடியாவில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. இல்லை ஐடியாவே இல்லாமல் இப்படி பண்ணுற.
நான் கிளாமர்லாம் எனக்கு ஆல்ரெடி நான் பண்ணி கொடுத்த சேனலே வந்து எனக்கு பைக்கு அதெல்லாம் பண்ணவே மாட்டேன். நார்மலாக இருந்தால் கூப்பிடுங்க, நீ கேஷ் கூட கம்மியாக கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இந்த இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்களே இவங்க எல்லாம், திருச்சி சாதனா, அவங்கள மாதிரி ஆகணும்னு நினைக்கிறியா?
திருச்சி சாதனை இல்லை மேம், எனக்கு அவங்களுக்கு என்ன ஸோ அவங்க எனக்கு நல்ல ஒரு அக்கா, பேசுவேன், ஃபோன் பண்ணுவேன்.
இல்லை இல்லை, சம்மந்தம்லாம் கேட்கல ஏம்மா, அது கூட எனக்கு தெரியாதும்மா. அவங்கள மாதிரி ஆகணும்னு ட்ரை பண்ணுறியான்னு கேட்டேன்.
நான் அப்படி யாரை மாதிரி ஆகணும்னு என்றைக்குமே நினைக்க மாட்டேன் மேடம்.
ம்,
நான் எப்படி இருக்கணுமோ நான் அப்படி தான் இருக்கணும்னு நினைப்பேன். ஸோ அவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி ஆகணும்னு என்றைக்குமே நான் யோசனை பண்ணது கூட இல்லை. ஸோ நான் எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும்னு நினைப்பேன்.
அதாவது உனக்கு ஒன்று புரியல, ஜெயலலிதா அம்மா மாதிரி ஆகணும், அந்த மாதிரி எனக்கு கரேஜ் இருக்கணும், இல்லைன்னா அப்துல் கலாம் ஐயா மாதிரி ஆகணும், இப்படி நம்ம ஒருத்தரை பற்றி நினைப்போம் இல்லையா?
ஆம்.
இப்போ நான்லாம் வந்து ஆர்டிஸ்ட் ஆகணும்னா சில்க் அக்கா மாதிரி ஆகணும்லாம் நினச்சிருந்துண்டு. அந்த மாதிரி யாராவது உனக்கு யாருமே உன்னை இன்ஸ்பயர் பண்ணலையா?
நான் அப்படி
ஏன்னா நான் நானாக இருப்பேன், நானாக இருப்பேன், நீ நீயாக தான் இருப்ப.
மேம், நான் இவங்கள மாதிரி ஆகணும் அவங்கள மாதிரி ஆகணும் என்றைக்குமே நினச்சதே கிடையாது மேம்.
நினச்சதே கிடையாது.
நினச்சதே கிடையாது.
நோ கோலே இல்லை, கோல் இல்லை லைஃப்பில், எய்ம் கிடையாது.
எனக்கு என்ன கிடைக்கணுமோ ஆ அப்படி இல்லை, எனக்கு என்ன கிடைக்கணுமோ கடவுள் எனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பாருன்னு மட்டும் தான் நான் யோசிப்பேன். ஸோ இவங்கள மாதிரி எனக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறது கடவுள் யாராலையும் தடுக்க முடியாது. நம்மளுக்கு ஒரு விஷயம் கடவுள் கொடுக்குறாருன்னா அது யாராலையும் தடுக்க முடியாது. அதுதான் அப்படிதான் நான் நோக்கி போவேன். கடவுளை மட்டும் தான் நம்புவோம். மற்றபடி இந்த உலகத்தில் இவங்கள மாதிரி அவங்கள மாதிரி யாரையுமே நம்பி வாழவும் மாட்டேன். ஸோ என் வீட்டை நம்பி, என் வீடு என்னை நம்பி இல்லை, என் வீட்டை நம்பி தான் நான் இருக்கிறேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு சோறு போடுறாங்க, நான் அவங்களுக்கு போடல.
இப்போ வரைக்கும் பார்த்தா.
அப்படியா? அப்போ பியூட்டி பார்லர்லாம் வச்சுருந்த சம்பாதிச்சுலாம் என்னப்பா?
அப்போ வந்து அம்மா தான் கடை வச்சு குடுத்தாங்க. அம்மா வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து எம்எம்டில வச்சு குடுத்தாங்க. அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டேன். அம்மா வந்து ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாங்க. படப்பையில வச்சு குடுத்தாங்க. அம்மா தான் வச்சு குடுத்தாங்க. கடை வாங்கி கொஞ்சம் ஊர்ல வந்து அந்த வாரத்துக்குலாம் நிலம் விட்டுருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வட்டிக்கெல்லாம் அது அம்மா தான் எல்லாமே எனக்கு இது பண்ணுவாங்க. இப்போ நான் மறுபடியும் கேட்டிருக்கேன். நான் லோன் போட்டு உனக்கு வச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் டிபெண்ட்டாகவே இருக்க, இன்னும் அம்மாவை சார்ந்தே இருக்க ஹெல்ப்புக்கு.
ம். ஆமா. அம்மா அம்மா இதுதான் எல்லாமே எனக்கு. இப்ப எனக்கு வந்து சமைக்க கூட எனக்கு தெரியாது வீட்ல பார்த்தா. அவங்க தான் எல்லாமே செய்வாங்க. ஸோ நான் ஒரு வேலை செஞ்சாலும் அவங்க வந்து என்ன செய்ய விட ஒரு சாப்பிட்ட தட்டு எடுக்குன்னா கூட அம்மா விட மாட்டாங்க.
ஐயோ, ஏன் அப்படி
தெரியல, அது சின்னதுலேருந்து அப்படிதான். அதனால எனக்கு சமைக்கவும் அவ்வளவும் தெரியாது. ஏதோ எப்பனா ஒரு டைம் சமைப்பேன். அதுவும் நல்லா இருக்காது. ஒரு சாப்பிட்டா கூட அம்மா வந்து தண்ணி போய் கை கழுவுனா கூட நீங்க கை கழுவிக்க அப்படின்னு எடுத்துன்னு வந்து குடுப்பாங்க. எங்க வீட்ல எல்லாருமே என் தம்பி ஒய்ஃப்லேருந்து, தம்பிலேருந்து, எங்க அக்காவிலேருந்து, எங்க அம்மாவிலேருந்து என்னை அப்படிதான் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு சமைக்க கூட தெரியாது. இப்படி சமைப்பேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு ரொம்ப எதுவும் செய்ய தெரியாது. நல்லா பார்த்துக்குவாங்க. நல்லா எங்க வீட்ல என்ன. ஷூட்டிங் கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் விருப்பப்பட்டு எனக்கு புடிச்சிருக்குன்னு சொல்லி ஓகேன்னு சொன்னேன்.
எதுவுமே பண்ண வேண்டான்னு என்ன நினைக்கிறாங்க? ஏன் அப்படிலாம் நினைக்கிறாங்க?
தெரியல அவங்க அவங்க
என்ன இது, ஏதாவது நம்புற மாதிரி இருக்குதா நீ சொல்கிறது?
நான் இப்போ வரைக்கும் அப்படிதான்.
எப்படின்னா அதை பார், நீ சொல்கிற நான் கேட்டுக்கிறேன். ஆனால் ஒன்று நடிகைங்க இல்லை நல்லா சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, இல்லைன்னா ஒரு பெரிய கம்பெனியில் இல்லை ஏதோ அந்த வீட்டை பார்த்துக்கிறவங்க, அந்த வீட்டுக்காக சம்பாதிக்கிறவங்கள வேணா அப்படி உட்கார வச்சு மரியாதை செய்வாங்க. சினிமாவும் போவேணாம், ஷூட்டிங்க்கும் போவேணாம், நீ வேலையும் செய்யாத, சாப்பிட்ற இடத்துல வந்து கை கழுவு அப்படின்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது உங்களோட குடும்பத்தில்.
நீ கடை வச்சுக்கன்னு சொல்றாங்க. இல்ல மேம். நீங்க ஒண்ணா எங்க வீட்ல என் தம்பி ஒய்ஃப் கூட எனக்கு இப்போ வரைக்கும் சரி அப்படி பண்ணும். சும்மாலாம் சொல்ல முடியாது. வந்து என்ன திட்டும், சண்டை போடும் அப்படிலாம் கிடையாது. என்ன நல்லாவே பார்த்துக்குவாங்க எல்லாருமே. அது என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க வீட்ல எல்லாரும் இப்போ வரைக்குமே இப்ப தம்பி ஒய்ஃப்லாம் சண்டை போடுறாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்ன வேணும் சித்தி? என்ன வேணும்? அப்படின்னு நல்லாவே பார்த்துக்குவாங்க. எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க எங்க வீட்ல.
அப்போ இப்போ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணுறல்ல, இதெல்லாம் தம்பி தம்பி ஒய்ஃப்லாம் பார்க்க மாட்டாங்களா?
எல்லாருமே பார்ப்பாங்க மேம்.
என்ன சொல்லுவாங்க பார்த்துட்டு?
என்ன சொல்லுவாங்கன்னா, பார்த்து உனக்கு புடிச்சிருக்கு, நான் பண்ண வேண்டான்னு சொல்றேன். உனக்கு புடிச்சிருக்குன்னு சொல்ற. நீ போய் உனக்காக பண்ணிக்கிற நீ. சரி ஓகே பண்ணு. ஆனா ஒழுங்கா டீசென்ட்டா நீட்டா பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி சொன்னதுக்கு அப்புறமும்
அப்படி சொல்லியிருக்காங்க. இல்ல அப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் பண்றது இல்ல மேம். நான் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 மாசம் ஆச்சு. நான் பண்றது கிடையாது. ஸோ நான் எந்த சேனலுமே எனக்கு கேஷே இல்லனாலும் பரவாயில்ல. போன மாசம் கூட நான் 50,000 நகையை அடகு வச்சேன். இல்லனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அப்படிதான் இருக்கிறனக்கோசம் நான் போயிட்டு கிளாமர் பண்றதே கிடையாது. வேணான்னு சொல்லி விட்டேன். நீட்டா ஓகேன்னா கூப்பிடுங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏதோ படம் 1, 2 சின்ன சின்ன படம் அப்படி போயிட்டு இருக்கு. அதனால போயிட்டு இருக்கேன்.
அதான் அது என்ன ஒரு விடுகதை கேட்டிருந்தியே, ரெண்டு பக்கமும் காடு நடுவில் ரோடு, அதுக்கு என்ன ஆன்சரு சொல்லு நீ.
2 பக்கம் ரோடு நடுவுல. அதுக்கு வந்து மேம் இது வந்து தலைமுடி வடுகு அது வந்து.
ஆஹா.
ரெண்டு பக்கம் நம்ம தலைமுடி வடுக்கு வந்தால் காடாக தான் இருக்குது, நடுவில் வாக்கு இருக்குதுல்ல, அதுதான் மேம்.
ஆமா ஆமா, சரி.
நான் தப்பான மீனிங் எதுவும் பண்ணல.
இல்லை இல்லை, ஆக்சுவலி அது தப்பாக தான் கேட்கும்போது அது தப்பாக இருக்குது.
சரிங்க மேம்.
அந்த மாதிரி நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
கண்டிப்பா
நாங்களும் சின்ன வயசுல அந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. அதுவும் ஆம்பளைங்க வந்து கேட்பாங்க, இதெல்லாம் என்ன சொல்லுன்னா அது வந்து இவ்வளோ கேவலமாக இருக்குதே அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அவங்க சிம்பிளாக ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. அது ஜஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு கேள்வி இருந்தது கேட்டேன். இம்மா அந்த ஜட்டி போடுறியா இல்லையான்னு ஒருத்தன் ஏதோ கேள்வி கேட்டிருந்தாங்க. அவசியமாக அதுக்கெல்லாம் ரிப்ளை போடணுமா?
மேம். ஒரு ஒரு கேள்வி கேட்டால் பரவாயில்ல, எப்போ லைவ்ல போனாலும் நிறைய கமெண்ட்ஸில் பார்த்தா அதுதான் கேட்குறாங்க என்ன இப்போ வரைக்குமே. ஸோ அதுக்கு தான் நான் போட்டால் உனக்கு என்ன, போடலாம் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி. அதுக்கு என்ன
அது என்ன பெரிய வெள்ளரி பழம் தான் எனக்கு பிடிக்கும்னா அது என்னது? அது
மேம், அது வந்து எனக்கு வந்து இப்போ வெயில் டைமில் வந்து ஜூஸுன்றது அதிகமாக குடிக்கிறது வந்து அதுதானே மேம், அதுதானே வந்து நான் சொன்னேன். தப்பா எதனா சொல்லிட்டேனா மேம்? அதில்
தப்பாக மட்டும்தான் சொல்கிற, அதை கரெக்டாக சொல்கிற மாதிரி சொல்கிற, அது நீ என்கிட்ட சொல்கிறன்னு மறந்துட்டு சொல்கிற.
மேம்
உன்னை எனக்கு ஆக்சுவலி வந்து நான் உன்னை எவ்வளோ திட்டி இருக்கணும்னா அவ்வளோ திட்டு வாங்குற மெட்டீரியல் நீ.
கண்டிப்பா மேம்.
ஆனால் நான் ஏன் திட்டலைன்னா எல்லாமே உனக்கு தெரிஞ்சு செய்கிற, உன்னை யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, எல்லாமே உனக்கு தெரிஞ்சு உன்னோட விருப்பம்.
ஆமாம் மேம்.
நாளைக்கு லைஃப் உன்னோடது. நீ எவ்வளோ பெரிய இப்போ என் குடும்பத்தில் நான் படங்கள் பண்ணேன்னு என்னை இன்ன வரைக்கும் ஒதுக்கி வச்சுருக்காங்க, என்னை ஒதுக்கி வச்சுருக்காங்க. நீ ரொம்ப பெருமையாக சொல்கிற உன் தம்பி ஒய்ஃப்லாம் நல்லா ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதை கேட்கும்போது. எனக்கு சத்தியமாக சந்தோஷம்தான். ஏன்னா எனக்கு அப்படி நடக்கலை. ஆனாலும் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு பிறந்திருக்க குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை பற்றி எதுவும் பேசிடக்கூடாதுன்னு நான் அவ்வளோ பயப்படுறேன். இல்லை அந்த குழந்தைங்க ஏன் அத்தை இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என்னை கேட்டுறக்கூடாது, அவங்க அப்பா அம்மாவை கேட்கக்கூடாதுன்னு நான் ரொம்ப பயப்படுறேன். எனக்கு வந்து எனக்கு அந்த பயம் இருக்குது, உனக்கு அந்த பயம் இல்லைன்றது நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன். நாளைக்கு லைஃப்னு ஒன்று இருக்குது, எவ்வளவோ இருக்குது, இது ஒன்றுமே இல்லை. இந்த வயசும் உனக்கு ஒன்றும் இல்லை, இந்த இப்போ நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் வந்து நீ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நிறைய காசை வச்சுக்கிட்டு ஒரு ஃபன் பண்ணுற டைம் மாதிரி நீ இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க. அதில் லைஃபோட ரியாலிட்டி உனக்கு புரியல. அதை நான் சொன்னாலும் நீ ஏற்றுக்கிற நிலமையிலையும் இல்லை. ஏன்னா நான் இப்படி தான் இருப்பேன், நான் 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 அந்த அது உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் அது தப்பு.
நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்மளை சுற்றி ஒரு சொசைட்டி இருக்குது, அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தானே நம்ம வாழணும். நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்றது வந்து அது அது கரெக்டா?
கண்டிப்பா. இல்ல கரெக்ட் இல்ல, தப்பு தான் அது வந்து. நான் இப்ப வந்து என்ன பொறுத்த அளவுக்கு நான் கரெக்ட்டா தானே இருக்கிறேன். வேற யாரையும் நான் திட்டல, சண்டை போடல. ஸோ எனக்கு புடிச்ச மாரி நான் ஏதோ 1, 2 ஏதோ பண்ணிட்டு போறேன். அவ்வளோதானே.
என்னம்மா இந்த மாதிரி எனக்கு வெள்ளரி பழம் பிடிக்கும். அவன் என்ன கேள்வி கேட்டான், நீ என்ன மாம்பழம் பிடிக்குமா கொய்யாக்காய் பிடிக்குமான்னா இது இது வந்து தப்பா இல்லையா?
இல்ல மேம். எனக்கு புடிக்கிற படம் தான் நான் சொல்ல முடியும். அவங்களுக்கு அவங்க
வெள்ளரி பழம் என்னது? வெள்ளரி காய் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. வெளியில போனா வந்து இந்த ஜூஸ் அடிச்சு இப்ப ரோட்டு கடையில இவ்வளோ இவ்வளோ பெரிய பழத்துல வந்து ஜூஸ் அடிக்கிறாங்கல்ல மேம். அதுதான் அது.
அது வந்து இது கிருணி பழம்னுவாங்க, முலாம்பழம்னுவாங்க.
இங்க அப்படி சொல்லுவாங்க மேம். அங்க அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதுதான். இங்க அப்படி சொல்லுவாங்க. அங்க வந்து ஊர்ல அப்படிதான் சொல்லுவாங்க. எனக்கு அப்படியே சொல்லி பழக்கமாயிடுச்சு.
அதுதான் அது வந்து அது கேட்கும்போது தப்பாக தெரியுது. நீ இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறமா, சில குழந்தைங்களும் பார்ப்பாங்கல்ல வீடியோஸு, அந்த மாதிரி தோணிருக்கா உனக்கு? நம்ம பண்ணுறோம் குழந்தைங்களும் பார்ப்பாங்க.
இல்ல மேம். நான் தப்பா எதுவுமே பேசல. தப்பா எதுவும் பண்ணல மேம். கரெக்ட்டா தானே பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து ஸோ கிளாமர் ஒரு இதுல பண்ணதோட இனிமே அது கூட சுத்தமாவே எப்பவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுல தான் இருக்கிறேன். நான் பண்றது கிடையாது. அது தெரியாம பண்ணதே நான் வந்து டெலீட் பண்ணு, பிரைவேட்ல போடுன்னு சொன்னேன். நான் அப்படிலாம் வந்து பண்ண மாட்டேன்.
இப்போது எல்லாத்தையுமே நான் டெலீட் பண்ண சொல்லிட்டேன், நான் வந்து ப்ரைவேட் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் உன் சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 ஷார்ட்ஸ் வந்து எல்லாமே கிளாமராக இருக்கிறதும், அப்புறம் அந்த ஒரு வயசானவர் வந்து அந்த நெல் அது அது அதில் வந்து அது அவரை திட்டுறது, இதெல்லாமே இருக்கே.
ஆமா மேம். நெல்லு அறக்கிற மாரி அது வந்து திட்டுறது அதில டீசென்ட்டா சாரி கட்டி தான் மேம் பண்ணியிருக்கேன். அதில எதுவும் கிளாமர் அதெல்லாம் அது மாரி கிடையாது. மேம் நீங்க வந்து மூவில நடிச்சிருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன். நேச்சுரல் கேரக்டர் உங்கள பத்தி எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் வந்து நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா மேடம் வந்து மேடம் அவங்க சொல்லியிருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டு ஷகிலா மேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்கள நேரா வந்து பார்க்கும்போது தான் நம்பினேன். ஒரு நேரா நான் உங்கள பார்க்கும்போது வந்து வெளியில இப்படி நடிக்கிறேன் அப்படின்னு அதில் நேச்சுரலா நீங்க நல்ல ஒரு நல்ல கேரக்டர்னு நல்லா தெரியும். நான் அன்னைக்கு வந்து ஹாலில் உட்காரும் போது என்னை கூப்பிட்டு நீங்க வந்து சாப்பிட்றீங்களா? காஃபி சாப்பிட்டியா? நீ நாளைக்கு ஷூட்டிங் இருக்குடா அப்படின்னு ஒரு நல்ல ஒரு இதுவாக தான் பேசுவேன். நேச்சுரலாக நல்ல கேரக்டர் பேசும்போது தானே மேம் ஒருத்தவங்களை பற்றி தெரியும். ஸோ பேசாமல் எங்கே இருந்து நம்மளை பார்க்குறவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு தெரியாது இல்லை எதுவுமே.
அது கரெக்டு தான்.
ம்.
அதுக்காக எல்லாரும் நம்மளை கிட்ட பேசணும், எல்லாரும் நம்மளை புரிஞ்சிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது இல்லடா.
கண்டிப்பாக மேம். அதான உண்மை.
இப்போ நீ என்னை பார்த்ததால அப்படி சொல்கிற, என்னை நீ பார்க்கலன்னு வையேன், ஏன் இவங்க இப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு உனக்கு தோணுமா தோணாதா?
நான் உங்களை பார்த்துருக்கேன். ம்.
தோணும். கண்டிப்பா தோணும்.
அதுதான் இப்போ என்னன்னா, உன்னை நீ பண்றது உனக்கு நியாயமா படுது. நான் வந்து எனக்கு பிடிச்சதுக்கு நான் பண்றேன்னு மற்றவங்களுக்கு அது அப்படி தோணாது இல்லை. எப்போ உன்னோட கமெண்ட்ல எல்லாமே தப்பான கமெண்ட்ஸ் தானே இருக்கு உனக்கு கொடுக்கறது. கேட்டால் நீ அவ்வளோ கிளாமர் பண்ணலன்ற.
இல்ல மேம்.
உண்மையிலேயே வந்து இல்லையா? நல்ல கமெண்ட்ஸ் உனக்கு வந்திருக்குதா?
கிளாமர் ரொம்ப எங்க மேம் ஏதோ லைட்டா எப்பயாச்சும் அது வந்து ஸோ அது நான் பண்ணி 7, 8 மாசம் ஆயிடுச்சு. இப்போ நான் சுத்தமாவே பண்றது இல்ல மேம்.
ஏன்னா அது சொல்லலம்மா, இப்போ பண்ணுறது இல்லைன்றது வேற.
ம்.
நான் கூட 25 வருஷம் முன்னாடி தான் பண்ணேன் இந்த மலையாள படம். இன்ன வரைக்கும் நான் அதை வச்சு தான் சாவடிக்கிறானுங்க. ஆனால் இன்னைக்கு நான் ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் சொன்னதே நான் ரிக்ரெட்லாம் பண்ணது. ஏன்னா இப்போ என்ன சொன்னாலும் வந்து அந்த பேரே போக மாட்டேங்குதுல்ல. கெட்ட பேர் வாங்குறது ரொம்ப ஈஸி இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அதை நல்ல பேராக மாற்றுறதுக்குள்ளே படுறது ஒரு பாடு ஒன்று இருக்கே.
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்.
ம்.
அப்போ எதுக்கு இந்த வயசுலேயே இந்த மாதிரி கெடுத்துக்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். இதுக்கு மேலே எனக்கு ஏன்னா எல்லா விஷயத்தையுமே நீ கரெக்டாக பண்ணுறேன்னு உன்னை நீ நியாயப்படுத்திக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்னா,
இல்ல மேம். இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன்றது நான் அப்பயே முடிவு எடுத்துட்டேன்.
ஓகே நீ முடிவு எடுத்துட்ட, அதை நீ இப்போ Galatta சேனல் மூலயமா சொல்கிற ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான்.
நீ பண்றது கிடையாது. சொல்றேன்.
பட் என்ன பர்சனலாக கேட்டீங்கன்னா, நீ உன்னை நியாயப்படுத்திக்கிற பார்த்தியா, படுத்திக்கிறல்ல, நான் ஒன்றும் ஜாஸ்தியாக கிளாமர் பண்ணலன்னு.
சரிங்க மேம்.
எனக்கு அதில் கிளாமர் தெரியுது, எனக்கே கிளாமர் தெரியுது. அப்போது உன்னை நீ ஏமாத்திக்கிற, உன்னை நீயே ஏமாத்திக்கிற. ஏன்னா லைஃப் ரொம்ப நிறைய விஷயம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற அம்மா, தம்பி, அக்கா இவங்கெல்லாம் நிரந்தரமாக கூட இருக்க முடியாது. இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு வந்து அவங்கவுங்களுக்கு குழந்தை அப்படி இப்படின்னு அவங்கவுங்க பிஸி ஆயிடுவாங்க. அன்னைக்கு உனக்கு ஒரு துணை தேவைப்படும். அன்னைக்கு உனக்கு துணைக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே நம்மளை யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. உன்னை நீ நியாயப்படுத்திக்கிறத கம்மி பண்ணு. இது பர்டிகுலராக உனக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு அப்படிதான் இன்னைக்கு யாரும் இல்லை. நான் வந்து உனக்கு என்ன எக்ஸாம்பிளாக காட்டுறேன். எனக்கு லைஃப் பார்ட்னர்னு இது வரைக்கும் அமையாததுக்கு காரணம், நான் சின்ன வயசுலேருந்து என் குடும்பத்தை காப்பாற்றணும்னு கிளாமராக நடித்ததால் என் குடும்பத்தை காப்பாற்றிட்டேன். ஆனால் எனக்குன்னு இன்னைக்கு லைஃப் இல்லை. ஒரு ஆண் துணை, ஒரு ஷோல்டரு, பா எனக்கு இப்படி ஆச்சுப்பான்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆள் இல்லை. எனக்கு இப்படி நடந்திருக்கு, உனக்கு நடக்காமல் இருக்கணும். அதுக்காக உன் இஷ்டம், கிளாமர் பண்ணுறத பண்ணு, ஆனால் ஃப்யூச்சர் இருக்காது, அவ்வளோதான்.
இல்லை மேம், நான் பண்ண மாட்டேன் மேம். இல்லை மேம், நான் பண்ணுற எனக்கு ஐடியாவே கிடையாது மேம். அது
எல்லாருக்குமே என்னோட 25 வருஷமாக இந்த ட்ராவல்லே இருக்கிற இந்த பேரை வச்சுட்டே இருக்கேன்னா எல்லாருக்கும் இந்த பேர் கிடைக்குமானா கிடைக்காது. என்னை விட சூப்பர் சீனியர் சிலுக்கு அக்கா இன்றைக்கும் அவங்க பேர் பக்கத்தில் நம்ம பேர் போடக்கூட நமக்கு தகுதி கிடையாது. சரியா? இன்னைக்கு ஹீரோயின்ஸ் எல்லாம் பயங்கர பயங்கர கிளாமராக பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே ஃபிலிம்ஸில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து இந்த சோஷியல் மீடியா, இந்த இன்ஸ்டான்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பணமும் வர போகிறதில்ல. பேருக்கு எடுத்துக்கிட்டு நாளைக்கு வாழ்க்கை இல்லாமல் மட்டும் நின்றாது. நான் இன்றைக்கும் அதே வீட்டில் தான் இருக்கேன். நீ எப்போ வேணால் என்னை வந்து பார்க்கலாம்.
பவர் வசம் மேம். பவர் வசம்.
கோடம்பாக்கம் எப்போ வேணால் வந்து பார்க்கலாம்.
கோடம்பாக்கம் அங்கே வந்திருக்கேன்.
எப்போ பார்த்தாலுமே நான் உனக்கு இந்த அட்வைஸ் தான் கொடுப்பேன். லைஃப்பை இழந்துட்டோன்னா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது.
அது மூவியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு எவ்வளோ காசு கொடுத்தாலும் அது மாதிரி தப்பு நான் பண்ண மாட்டேன் இனிமேல்.
ஓகே.